ஹலோ, யார் பேசுறது?
முதல் எழுத்து சூழ ஆரம்பிக்கும், கடைசி எழுத்து நீள முடியும்.
புரியல, என்னது?
சுப்பிரமணிடா.
எந்த ஊரா நீ?
முதல் எழுத்து பூல ஆரம்பிக்கும், கடைசி எழுத்து டைல முடியும்.
அப்படின்னா?
புதுக்கோட்டடா.
பார்வதி நம்பியார். பரவாயில்ல, இங்கிலீஷ் பக்கமாச்சே. பாஸ், யாரோ பார்வதி நம்பியாரா உங்களை கூப்பிடுறாங்க. யார் பாஸ் அந்த பார்வதி நம்பியார்?
பார்வதி நம்பியார் இல்லடா, பிரைவேட் நம்பர்.
டேய், அது ஹிந்தில ஒன்னு சொல்லுங்களேன், என்னது?
Wait and watch.
அதேதான், வயித்துல தான்டா வாட்ச்.
இவங்க பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஐலாண்டுக்குள்ள ஏதோ ஒரு மேஸ்திரி இருக்குப்பா. அப்படித்தானப்பா சொல்லுவாங்க.
யோ, அது மிஸ்ட்ரி.
ஏன் மூணாறு நான் சுவிட்ச பார்த்தே பேசுற?
என்னது வீணா போனவனா?
To give the resignation letter.
Susi Ganesan கிட்ட ஏன் லெட்டர் தரணும்?
அவன் பேசுற பாஷை புரிய மாட்டேங்குது தம்பி, நீயே கொஞ்சம் கேட்டு சொல்லிடுறியா? உங்க அப்பா பேர் என்னன்னு கொஞ்சம் கேளு.
உங்க அப்பா பேர் என்ன? உங்க அம்மா பேர் சுண்டலா.
இப்ப நாங்க எப்படி போனோம்?
அந்த ரோட்ல நேரா முட்டி லெஃப்ட் திரும்புங்க.
என்ன பாட்டி?
என்னால தாங்க முடியலையா.
சாப்பிடலையா?
இல்லையா.
பாட்டிக்கு ரெண்டு இட்லி வாங்கிட்டு வா.
வேணாம், பிரியாணி வாங்கிட்டு வா.